Praise the Lord. கர்த்தர் காலை வேளையிலே ஆசீர்வதிப்பாராக. வாய்ஸ் ஆஃப் குட் ஷெப்பர்ட் மூலம் தேவனுடைய வார்த்தையை நாம் கவனிக்கலாம். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை என்ன பண்ணுவார், வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா நாம தான் ஆவி, ஆத்மா, சரீரம் இந்த மூன்றும் யார் கொடுக்கணும்னா ஆண்டவர் கொடுக்கணும். வேற வழியில் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஆவி, ஆத்மா, சரீரத்தை வீணடிக்கக்கூடாது. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ. ரெண்டாவது வசனம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்தி நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். முதல் வசனத்தில் ஆண்டவர் ஆபிரகாம் என்ன பண்றாரு, அழைக்கிறாரு, கூப்பிடுறாரு, வா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்றாரு, அவரு கீழ்ப்படிந்து வராரு. அப்போ ஆண்டவருடைய வழியில் அவர் என்ன பண்றாரு, உடனே வராரு. அவர் மேல நம்பிக்கை வச்சு வராரு. அப்போ ஆண்டவர் கூப்பிடும் போதே ரெண்டாவது வசனத்துல சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நீ ஆசீர்வாதமா இருப்ப, உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஏசப்பா உன்னை அழைச்சாருன்னா நீ என்ன பண்ணக்கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது. உடனே என்ன பண்ணணும், வரணும். ஆனால் அவர் வரும்போது அநேக பாடுகள் இருந்துச்சு. யாருக்கு? ஆபிரகாமுக்கு. அவர் எகிப்துக்கு போறாரு. எகிப்துக்கு போகும்போது அவங்க மனைவி என்ன பண்ணிடுறாரு, சகோதரின்னு சொல்லிடுறாரு. அதில் பிரச்சனை யாருக்கு, அங்கே ராஜாவுக்கு, பார்வோன் ராஜாவுக்கு பிரச்சனை வந்துருச்சு. சரீரத்தில் பலவீனம் அவருக்கு வந்துருச்சு. ஏன் இப்படி சொன்னேன், தேவனை என்னை சிக்ஷிக்கிறாரு அப்படி சொல்றாரு. ஆனால் தேவனுக்கு பிரியமாய் அவர் வழியில் போனதுனால ஆண்டவர் அவர் என்ன பண்ணாரு, விடுதலையாக்கி அவர்களை ஆபிரகாம சாராயும் கொண்டு வர்றாரு. அவரோட கூட தான் லோத்தும் போனாங்கங்க. சகோதரர் லோத்து என்ன பண்றாரு, போறாரு. போகும்போது சில நேரத்தில் இடையில பாடு வந்துருச்சு. யாருக்கு? ஆபிரகாமுக்கு நிறைய பிரச்சனை இருந்தது. அதெல்லாம் மேற்கொண்டார். ஆண்டவர் அவரோட கூட இருந்தனால, வழி அவருக்கு ஒப்பு கொடுத்ததுனால, அவர் மேல நம்பிக்கை இருந்ததுனால ஏசப்பா அதுல இருந்து என்ன பண்ணாரு, விடுதலையாக்கி ஆசீர்வதித்தார். யாரு? ஆபிரகாமை. அவரோட கூட தான் யார் போனார், லோத்தும் போனார். இவர் ஆசீர்வதிக்கிறத பார்த்துட்டு லோத்துக்கு அப்படியே என்ன ஆயிடுச்சு, பொறாமை வந்துருச்சுங்க. பொறாமை வந்த உடனே ஆபிரகாமுடைய மேய்ப்பருக்கும் லோத்து மேய்ப்பருக்கும் என்ன ஆயிடுச்சு? சண்டை உருவாக்கிட்டார். உருவாக்கி சண்டை போட்டுக்கிறாங்க. இதை பார்க்குறாரு ஆபிரகாமு. நாம சகோதரர்களால் 13ஆம் வசனத்துல 13ஆம் அதிகாரம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர்கள், இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனா நான் வலப்புறம் போகிறேன், நீ வலப்புறம் போனா நான் இடப்புறம் போகிறேன் என்றார். அப்போ ஆபிரகாம் என்ன பண்றாரு? விட்டு கொடுக்குறாருங்க. ஆண்டவருடைய வழியில போனதுனால, ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருந்ததுனால அவர் எனக்கு என்ன பண்ணுவாரு? செய்வார் அப்படின்ற எண்ணம். 3 காரியம் அவர் என்ன பண்ணாரு? கடைபிடிச்சாரு. ஆகினால அவர் என்ன பண்ணாரு? ஆசீர்வதித்தாரு. ஆனால் லோத்து பாவ சந்ததியா மாறிட்டாங்கங்க. பாவ சந்ததி ஆயிடுச்சுங்க. லோத்து சந்ததி என்ன பண்ணிட்டாங்க? பூமியில சபிக்கப்பட்ட சந்ததியா மாறிடுச்சு. சொத்துக்கு ஆசைப்பட்டு சகோதரன் என்ன பண்ணாரு? பகைச்சாரு. கடவுளை கூட பகைச்சாரு. இன்னைக்கு நாமளும் என்ன பண்ணோம்? கடவுளுக்கு பிரியில்லாத காரியங்களாம் அவர் செஞ்சிட்டாருங்க. அதனால அவர் சபிக்கப்பட்ட சந்ததியாக காணப்பட்டுச்சு. இன்னைக்கு நீ நானும் அப்படி போகாதபடிக்கு கர்த்தருக்கு பிரியமான பாதையில போகும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாரு. ஒரு ராஜா, ஒரு கதை. ஒரு ராஜா ஒரு ஆடு வளர்த்தாரு. அதோட கூட என்ன பண்றாரு? பன்றியும் வளர்த்தாரு. இதுங்க ரெண்டும் என்ன பண்ணுதுங்க? ராஜா அரண்மனையில் ஆசீர்வாதமா வளருது. இப்படி சந்தோஷமா இருக்குது. ஒரு நாள் ராஜா என்ன பண்றாரு? வெளியே கடந்து போகிறாரு. அவர் கடந்து போனதை பார்த்துட்டு, நம்ம எவ்வளோ நாளைக்கு தான் இது உள்ளே இருக்குது, நம்ம வெளியே போகலான்னு ஆடும் அந்த பன்றியும் ரெண்டும் வெளியே வருதுங்க. வெளியே வந்து நல்லா பார்த்துக்கிட்டே போகுதுங்க. கொஞ்சம் தூரம் போன பிறகு ஒரு குட்டை, சுத்தமான குட்டையை பார்த்துடுச்சு. எது? பன்னி. அந்த நாத்தத்தில் போது ஓடுது. இது சொல்லுது, ஆடு சொல்லுது, போத போக சொல்லுது. ஆனால் அது போகுது. போயிட்டு அதில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போய் ஊண்டு வறண்டு அப்படியே அது சந்தோஷமா இருக்குது. ஆடு பார்த்துச்சு, எப்பா வான்னு கூப்பிடுது, வரல. என்ன ஆயிடுச்சு? வா போயிடுச்சு ராஜாவுண்ட. நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம அங்கே இருந்திருந்தா ஒழுங்காக இருந்திருக்கலாமே, இதை கூட்டிகிட்டு வந்து இப்படி ஆயிடுச்சுன்ட்டு அவர் ராஜாவுண்ட திரும்ப போயிடுச்சு. எது? ஆடு போயிடுச்சு. ஆடு போயிட்டு உடனே ராஜா, எங்கே உன் ஃப்ரெண்டு பன்னி? அது சாரி ராஜா, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், அது நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போனோம், போகும்போது அசுத்தத்தை பார்த்து அதிலே விழுந்து உரண்டிடுச்சு, வான்னு வரல, நான் வந்துட்டேன், பரவாயில்ல, நீ பரிசுத்தத்தை என்ன பண்ணிட்ட, காத்துக்கிட்டியா, நீ எனக்கு பயந்து வந்துட்டியா, பரவாயில்ல, நீ ஆசீர்வாதமா இருன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அதை நேசிக்கிறாரு. அவர் தாங்க ராஜாதி ராஜா இயேசு, கர்த்தாதி கர்த்தர் இயேசு. நீ கூட உலக பாவம், உலக சிற்றின்பம், விட்டு கொடுக்காத நிலைமை, கர்த்தருக்கு பிரிய இல்லாத வழி நீ நடந்தாயானால் இன்னைக்கு ஒப்பு கொடு. கர்த்தர் உன் வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் என்ன பண்ணுவாரு? செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, பிள்ளைங்க ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்களில் இருந்தா விலகட்ட ஆண்டவரே. அப்பா சகோதரருக்கு விட்டு கொடுக்கட்டும், மனைவிக்கு விட்டு கொடுக்கட்டும், பிள்ளைகளுக்கு விட்டு கொடுக்குற கர்த்தருடைய வழியில நடக்கட்டும், கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கட்டும். ஒரு திருமணமா, ஒரு படிப்பா, ஒரு வேலைக்காரமா, ஒரு வீடு கட்டுறதா, கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குதா, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கட்டும். அப்பா காரியத்தை நீங்க வாய்க்க பண்ணுவார் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை மனதார காலை வேளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.